Gummidipoondi அருகே சாலை விரிவாக்கத்தின் போது அதிக எடையுடன் வந்த லாரி கவிழ்ந்து விபத்துக்கு உள்ளானது. அதிர்ஷ்டவசமாக ஓட்டுநர் உயிர் தப்பினார். திருவள்ளூர் மாவட்டம் கும்மிடிப்பூண்டி சுற்று வட்டார பகுதியில் புதிய தொழில் பூங்காக்கள் உருவாக்கப்பட்டு வருகின்றது. அந்த தொழில் பூங்காக்களுக்கு தேவையான அடிப்படை வசதிகளை தமிழக அரசு மேற்கொண்டு வரும் நிலையில் மாநெல்லூர் சூரப்பூண்டி தொழிற் பூங்காவிற்கு பெத்திக்குப்பம் மாதர்பாக்கம் நெடுஞ்சாலை விரிவாக்கம் செய்யப்பட்டு வருகின்றது. இந்த சாலை விரிவாக்கத்திற்காக சாலையின் இருபுறமும் சுமார் நான்கடி உயர பள்ளம் தோண்டப்பட்ட நிலையில் தோண்டப்பட்ட இடங்களில் முன்னெச்சரிக்கை பாதுகாப்பு உபகரணங்கள் எதுவும் வைக்கப்படாததால் தொடர்ந்து விபத்துக்கள் அதிகரித்து வருகின்றது. இந்த நிலையில் இன்று மாலை அதிக எடையுடன் வந்த லாரி ஒன்று சாலை ஓரம் தோண்டப்பட்டுள்ள பள்ளத்தில் கவிழ்ந்து விபத்து ஏற்பட்டது. இந்த விபத்தில் அதிர்ஷ்டவசமாக ஓட்டுநர் சிறு காயங்களுடன் உயிர் தப்பிய நிலையில் முன்னெச்சரிக்கை அறிவிப்பு பலகை மற்றும் பாதுகாப்பு உபகரணங்கள் வைக்காத சம்பந்தப்பட்ட ஒப்பந்ததாரர் மீது உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டுமென வாகன ஓட்டிகளும் பொதுமக்களும் கோரிக்கை விடுத்துள்ளனர் என்பது குறிப்பிடத்தக்கது.